Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது செக்மேட் என்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னென்னா, படத்தோட ஹீரோவுக்கு மூணு நாளில் கல்யாணம் நடக்க போகுது. அந்த மாதிரி சமயத்தில் ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டு மற்றும் ஒரு பொண்ணு கூட குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது போலீஸ் இவங்களை குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனதுனால பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அவங்கள விசாரிக்கும் போது ஹீரோ அவரோட லைஃப்ல நடந்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவரோட லைஃப்ல நடந்தது என்ன, மூணு நாள்ல கல்யாணம் வச்சுக்கிட்டு எதுக்காக ஹீரோ குடிச்சாரு, அந்த பொண்ணு யாரு, இது எல்லாத்துக்குமான விடை தான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படத்தை பிரசாந்த் வேலம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சுதீர், சத்யகிருஷ்ணன், ராஜேந்திர பிரசாத் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தில் நடிச்ச எல்லாருமே ஓகேவா நடிச்சிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணியிருக்காங்க. படத்துல ஒரு சில இடத்துல உள்ள காமெடி நல்லா இருக்கு. படம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே ஆவரேஜா இருக்கு. மற்றபடி இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. படம் எங்க ஆரம்பிச்சது எங்க முடிஞ்சதுன்னு எதுவுமே புரியல. படத்துல உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. படத்துல சில காமெடி நல்லா இருந்தாலும் பல காமெடி நம்மள கடுப்பேற்றுற மாதிரி தான் இருக்கு. படத்துல இந்த சீன் நல்லா இருக்கு, அந்த சீன் நல்லா இருக்குன்னு சொல்றது கூட ஒரு சீனுமே இல்லை. இதுல வேற படத்துல பிளாஷ்பேக் ஸ்டோரின்னு ஒன்று வச்சு நம்மளை இன்னும் வெறுப்பேற்றி வச்சிருக்காங்க. படத்துல அடல்ட் சீன்ஸ் இருக்கிறதுனால இந்த படத்தை ஃபேமிலியா பார்க்க வேண்டாம். ஆக மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ரொம்பவே ஒரு பிலோ ஆவரேஜான ரொமான்டிக் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.